கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாய் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படியாக நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நான் செய்தி கொடுக்கும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்ரவேலர்கள் எகிப்திலே பட்ட பாடு. எகிப்திலே முதல் முதலாக கடந்து சென்றவர் யோசேப்பு. தன்னுடைய சகோதரர்களாலே வெறுத்து தள்ளப்பட்டு அவர் மீதியானியர் கையிலே விற்கப்பட்டு எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஏற்ற காலத்தில் தேவன் அவர்களை அவரை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். அந்த எகிப்தின் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே, பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே ஒரு பெரிய ஒரு உயர்வு அவருக்கு கிடைத்தது. அது வரைக்கும் அவர் நிறைய கஷ்டப்பட்டார். எகிப்திலே கடந்து சென்றும் அவர் மேலே பொய்யாய் குற்றஞ்சாட்டப்பட்டனால பதிமூன்று வருஷம் சிறையில் தான் இருந்தார். ஆனால் பொறுமையோடு ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இருங்கள் என்ற வேத வசனத்தின்படி அந்த வேதனையான சூழ்நிலைகளில் பொறுமையோடு சகித்தார். ஏற்ற காலம் வந்தது, நல்ல உயர்வு, பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானம். அதன் பின்பு எகிப்திலே கொடிய பஞ்சம் ஏற்பட்டவுடன் தானே தானியங்கள் கொள்ளும்படியாக யோசேப்புடைய சந்ததியார் எல்லாரும் வந்து நான் தெரியாது, இதுதான் யோசேப்புன்னு அந்த சகோதரங்களுக்கு தெரியாது. ஆனால் தானியம் வாங்க வந்தாங்க. யார் என்று விசாரிக்கும் போது யோசேப்பு புரிந்து கொண்டார். அதன் பிறகு அவர் அவர்களோடு பேசி இஸ்ரேலில் இருந்த மற்ற எல்லாரையும் மொத்தம் எழுபது பேர் அந்த எகிப்திலே வந்து சரணடைந்தார்கள். பஞ்சம் பிழைப்பதற்காக வந்தவர்கள், அவருடைய தகப்பனார் உட்பட, யோசேப்புடைய தகப்பனார் உட்பட சகோதரர்கள், பிள்ளைகள் எல்லாரும் இணைந்து எழுபது பேர் வந்து எகிப்திலே குடி புகுந்தார்கள். இப்போ அந்த நாட்களிலே யோசேப்பும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனார். யோசேப்பை அறியாத வேறொரு பார்வோன், வேறொரு ராஜா வந்தபோது யோசேப்பு என்னென்ன நன்மைகள் செய்தாருங்கிறத அந்த ராஜாவுக்கு மறந்தாரோ தெரியாது. எப்படியோ அவருக்கு தெரிந்தோ தெரியலையோ, இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகிறதை பார்த்து அவருக்கு ஒரு பயங்கர பயம், இவங்க இனி நம்ம நம்முடைய இடத்தை ஆக்கிரமித்து விடுவார்களோ. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகியிருக்கிறார்கள். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உன் சந்ததியை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு அந்த நாட்களிலே கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகிறார்கள். அவ்விதமாய் எகிப்திலே தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அதிகமாக பெருக்கினார்கள். அவங்க குடும்பம் குடும்பமாக அந்த எகிப்தை நிரப்பினார்கள் என்று சொல்ல முடியும். இந்த விதமாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடையவர்கள், ஆபிரகாமின் சந்ததியினர். கர்த்தரை உண்மையாய் நம்புவோரோது நம்பு நம்புகிறவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது. அவர்களுக்கு பெருக்கமும் உண்டு, மேன்மையும் உண்டு. அதே நேரம் கர்த்தரை நம்பாதவர்களுக்கு பெருக்கம் கிடையாது, சறுக்கலும் போராட்டங்களும் தான் உண்டு. தேவனுடைய ஜனங்களுக்கு போராட்டங்கள் வந்தாலும் விடுதலை உண்டு, இருதயத்திலே சமாதானம் உண்டு. ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு நிச்சயம் சமாதானம் உண்டு. போராட்டங்கள் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், உ உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஆகையினால இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எகிப்திலே பெருகும்போது அவர்களுக்கு நிறைய உபத்திரவங்கள் வந்தது. அவர்கள் மேல் பயங்கரமான வேலை பளுவை அந்த ராஜா கொடுத்தார். அவங்களால தாங்க முடியல.
பல விதமான நெருக்கங்கள். அந்த நெருக்கத்தில் இன்னொரு நெருக்கம் என்னன்னா, பிறக்க போகிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டம். அந்த நெருக்கம், வேலை பளு, இதை காட்டிலும் பயங்கர கொடுமைதான் இஸ்ரவேலில் பிறக்கக்கூடிய இஸ்ரவேல் பிள்ளைகள், எபிரேய பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த அந்த எகிப்திய மருத்துவச்சிகளுக்கு கட்டளையிட்டார். பிறக்க போகிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று விடும்படியாக சட்டமிட்டார். ஒன்று காரணம் என்னன்னா, எகிப்தில் முதலாவது வந்த யோசேப்பு எகிப்தியருக்கு என்னென்ன நன்மை செய்தார் என்பதை அவர் மறந்து விட்டார். ரெண்டாவது, இப்போது பயம். என்ன பயம்னா, எகிப் இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகி நம்மை தாண்டி விடுவார்களோ, இந்த இடத்தை ஆக்கிரமித்து விடுவார்களோ என்று அந்த பயம். இதனால தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க என்ன செய்தாங்க, ஒடுக்க ஆரம்பித்தார்கள், ஒடுக்க ஆரம்பித்தார்கள். இப்போது மருத்துவச்சிகளுடைய காரியங்களை பார்ப்போம். மருத்துவச்சிகள் எகிப்திய மருத்துவச்சிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவனை குறித்த ஒரு பயம் இருக்கிறது. பிறக்கிற பிள்ளைகளை ஏன் கொல்ல வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களை இந்த எகிப்திய ராஜா ஒடுக்குகிறார் என்று அவங்க யோசித்துக்கிட்டாங்க. ஆகையினால அவங்க என்ன செய்தாங்கன்னா, அந்த அந்த எபிரேய பிள்ளைகளை கொலை செய்யலை. ஆனால் அநேகர் கொல்லப்பட்டாங்க, அநேகர் கொல்லப்பட்டாங்க. ஆனால் தவறான செயலுக்கு அவங்க உட்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. பா பார்வோன் அரசனாயினும் தவறு செய்ய கூறும்போது தேவனுக்கு பயந்து மருத்துவச்சிகள் அதற்கு இணங்கவில்லை. அந்த பெற்றோருக்கு அவர்கள் உதவி செய்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் எத்தனை பேரை மீட்டார்களோ அது தெரியாது. ஆனால் மோசே காக்கப்பட்டிருக்கிறார். மோசே அவ்விதமாய் மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்ததினால அவர்களுடைய குடும்பத்தை தேவன் தழைக்கும்படி செய்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்றைக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா? ஆண்டவரை தெரிந்த குடும்பங்கள் கூட, விசுவாச குடும்பங்கள் கூட கர்த்தருக்கு பயம் இல்லாமல் வாழ்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால அன்பானவர்களே, இந்த மருத்துவச்சிகள் அரசன் போட்ட சட்டம், ஆணை, அவர்களுக்கு கீழ்ப்படுகிறதா, தேவனுக்கு பயப்படுகிறதா? இதை அவங்க முதலாவது வைத்து கர்த்தருக்கு பயப்படுகிறது தான் மேலானது என்று சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது சங்கீதம் ரெண்டுல, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் ஆண்டவரை கோபப்படுத்தக்கூடாது. அவரை நாம் கோபப்படுத்தக்கூடாது. அவரை நாம் வேதனைப்படுத்தக்கூடாது. அவர் எதற்காக இந்த உலகத்திலே வந்தார் தெரியுமா? நம்மை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திலே அவர் வந்தார். நமக்கு நித்திய ஜீவனை தரும்படியாகத்தான் அவர் இந்த உலகத்திலே அவர் பிறந்தார். அவர் பிறந்த போதும் சாஸ்திரிகள் பார்க்க வந்தார்கள். மேய்ப்பர்களுக்கு முதலாவது அறிவிக்கப்பட்டது, பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் கூறுகிறேன், உங்களுக்காக இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்ல பாமர ஜனங்கள் அவர்கள் பயந்து போய் எழும்பி ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்கிறாங்க. நம்ம போய் பார்ப்போம், அந்த தேவதூதன் சொன்னபடி அந்த இடத்துல பிறந்த குழந்தையை பார்ப்போம் என்று அவங்க அப்படியே நேரடியே போய் யார்கிட்டையும் அப்புறம் வினவில்லை வினாவில்லை, நேரே போய் அந்த குழந்தையை தரிசிக்கிறாங்க. அதே போல் சாஸ்திரிகளுக்கு தெரிவிக்கப்பட்ட போது அவங்களுக்கு ஒரு பெரிய அழகான ஒரு நட்சத்திரம் வழிகாட்டுது. அந்த நட்சத்திரம் போகும் வரைக்கும் போகாமல் பாதி தூரம் செல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏரோ ஏரோது ராஜாட்ட போய் விசாரிக்கிறாங்க. அங்கே போகிற நேரத்தில் ஏரோது ராஜாவுக்கு கலக்கம், எல்லாருக்கும் கலக்கம். நமக்கு நம்மை மீறி ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரா, சரி நீங்கள் பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் போய் தரிசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆண்டவர் அவங்களுக்கு தரிசனமாகி, ஏரோது ராஜா பிள்ளையை கொல்ல வகை தேடுகிறான், நீங்கள் வேற வழி பக்கமாய் போங்கன்னு சொல்லி திருப்பி விட்டாச்சு. இப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த கால நாட்களுக்கு தக்கபடி ரெண்டு வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கொலை செய்யுன்று சட்டம் வந்தது. பாருங்க, ஒரு மோசே பிறந்த போதும் அங்கே ஒரு சட்டம் வருகிறது வருகிறது எல்லாரையும் கொலை செய்யுங்கன்ட்டு.
இங்கேயும் இயேசுராஜா பிறந்த போது ரெண்டு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளை கொலை செய்யுங்கள். அப்போதான் பிள்ளை எடுத்துக்கொண்டு நாசரேத்துக்கு போனாங்க. ராமாவிலே பயங்கர கூக்குரல். ரெண்டு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளெல்லாம் கொலையாகும் போது பெற்றோர் எவ்வளோ சத்தம் போட்டு அழுதுருப்பாங்க, யோசித்து பாருங்க. அவ்வளோ வேதனையான சூழ்நிலை அன்பானவர்களே. ஆனாலும் ஒரு மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்து அந்த அந்த கொலை செய்கிற அந்த பிறக்கிற ஆண் பிள்ளைகளை கொலை செய்யாமல் அவங்க பாதுகாத்தனால, பய கர்த்தருக்கு பயந்தனால அவங்க குடும்பத்தை எல்லாம் தேவன் தழைக்கும்படி செய்தார். இந்த நாளில் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யார் கேட்டாலும் சரிதான், ஆண்டவர் அறிந்தவங்களோ அறியாதவங்களோ, இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்காக எனக்காக நம்மை மீட்கும்படியாக இந்த பூமியில் ஒரு குழந்தையாக பிறந்து நமக்காக பாடுகளை பட்டார் என்பதை மறந்து விடாதுங்க. அவங்கள நீங்கள் நம்புனீங்கன்னா அவர் உங்களை ரட்சிப்பார். அவங்க அவங்க அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்கள் குடும்பத்தை தழைக்கும்படி செய்வார். எப்படி மருத்துவச்சிகளை தேவன் தழைக்கும்படி செய்தாரோ அதே போல் அவரை நம்புகிற பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிற பிள்ளைகள், பாவத்துக்கு பயந்து விலகி இருக்கணும், விலகி இருக்கணும். வேற ஒன்றுக்கும் பேய் பிசாசுக்கு கூட பயப்படாண்டாம். தைரியமாக எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆனால் பாவத்துக்கு பயந்து அதில் தலையிடாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ வீட்டில் நம்ம தனி ஜெபம், முக்கியமாக வாலிப பிள்ளைகள். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? வேத வசனத்தின்படி தானே என்று சங்கீதத்தில் இருக்கிறது. வேத புஸ்தகத்தை வாசிங்க. சும்மா தேவையில்லாமல் சீரியலுக்கும் சினிமாவுக்கும் நேரத்தை போக்காதுங்க. ஆண்டோடைய சமூகத்தில் வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபித்து முன்னேறணும், முன்னேறணும். நம்ம பிள்ளைகளுக்காக, அடுத்த பிள்ளைகளுக்காக, அடுத்த வீட்டு பிள்ளைகளுக்காக, குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக, தேசத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக, உழைக்கிற பிள்ளைகளுக்காக, ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்காக, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக, எல்லாருக்காக நம்ம முடிஞ்ச மட்டும், நமக்கும் வீட்டில் வேலைகள் இருக்கும், எல்லாவற்றையும் முடிச்சிட்டு கர்த்தர் பாதம் அமர்ந்திருக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார், அதிசயங்களை செய்வார். மாத்தாள் மரியாள் ரெண்டு பேர் இருந்தாங்க, லாசருடைய சகோதரிகள். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து போனார். மாத்தாள் வீட்டுக்கு வந்த விருந்தினருக்கு ஏதாவது சமைக்கணுமேன்னு அவங்க அடுக்களை வேலையை மேற்கொண்டாங்க. மரியாள் ஆண்டுடைய பாதப்படியிலே உட்கார்ந்து வேதத்தை தியானிக்க கற்றுக்கொண்டாங்க.
மாத்தாளுக்கு முறுமுறுப்பு, அவ மட்டும் சும்மா உட்காந்துட்ருக்கா, நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஆண்டவரே உங் உங்களுக்கு கவலை இல்லையா, நான் தனிமையாக இருந்து பாடுபடுகிறேனே, அவள் உட்கார்ந்துட்டு இருக்காளே. ஆண்டவர் சொன்னார், மரியாள் தன்னை விட்டெடுப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள், நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அன்பார்ந்தவர்களை, ரெண்டு பேர் செய்ததும் தப்பில்லை, மாத்தாள் செய்ததும் தப்பு கிடையாது. வீட்டுக்கு வந்த உப வந்த உறவினருக்கு ஒரு உபகாரம் செய்யணும், டீ போடணும், இல்லைன்னா டிஃபன் செய்யணும், இல்லைன்னா மத்தியான சாப்பாட்டுக்குள்ள காரியத்தை பார்க்கணும். அவங்க செய்ததும் தப்பு இல்லை. மரியாள் சரி, நமக்கு கிடைக்க கிடைத்த நேரத்தை வீணடிக்காதபடி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து வேத வசனத்தை கற்றுக்கொள்வோமே அப்படி நினைத்ததும் தப்பு கிடையாது. ஆனால் என்னது, முறுமுறுத்து ஆண்டவரை குற்றம் சொல்கிறா. நாங்கள் நான் கஷ்டப்படுறது உமக்கு கவலை இல்லையா, அவள் உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்போதான் ஆண்டவர் சொன்னார், மாத்தாளே மாத்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், தேவையானது ஒன்று, அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் என்னென்ன காரியங்களிலே ஒருவேளை கவலை நமக்குள்ளே இருக்கிறதா யோசித்து பாருங்க. காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்க. அவங்க நூற்கிறதும் இல்லை, உடுக்கிறதும் இல்லை, அவைகளையும் தேவன் உடுத்து வைக்கிறார். காட்டு பறவைகளை பாருங்க, அவங்க விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளையும் தேவன் என்ன செய்கிறாரு? போஷிக்கிறார், போஷிக்கிறார். நம்ம இவ்வளோ விலையேற பெற்றவங்க, நம்ம போ நம்மளை போஷிக்க மாட்டாரா? நம்மை உடுத்து வைக்க மாட்டாரா? நமக்கு வாழ்வு தர மாட்டாரா? நமக்கு அவருடைய வார்த்தை போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. கவலைப்படாதுங்க, கவலைப்படாதுங்க. ரெண்டு முக்கியமான காரியம், நாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும். எதை செய்தாலும் கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது நம் அறிவிலே இருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவரையே நே நாம் நேசிப்போம். உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. ஆமாண்டவரே, நாங்கள் உம்மையே நேசிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நேசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சூழ்நிலைகள் எதுவானாலும் நாங்கள் பின்திரும்பவில்லை, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே ஒடுக்கப்பட்டார்கள். அந்த ஒடுக்கத்திலே பெரிய வேதனை என்னன்னா, பிறக்க போகிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொல்லுங்கிற வேதனை. அதன் மத்தியிலும் கர்த்தாவே ஒரு மே மோசேயை தேவன் காப்பாற்றி ஆண்டவரே நீர் கொண்டு வந்தீர். அவனை காப்பாற்றுவதற்கும் அவனை ஆண்டவரே வளர்ப்பதற்கும் அந்த மருத்துவச்சிகள் ஆண்டவரே உடந்தையாக இருந்து ஆண்டவரே காப்பாற்றி இருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்ததினாலே அவர்கள் அந்த கொலை செய்ய விரும்பவில்லை. ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நாங்களும் எங்களுக்கு ஜீவிய காலத்தில் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். மனுஷனுடைய கண்ணை மறைக்கலாம், பெற்றோருடைய கண்ணை மறைக்கலாம், பெரியோருடைய கண்ணை மறைக்கலாம், தாத்தா பாட்டியுடைய கண்களை மறைக்கலாம். ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்துடைய கண்கள் மறையாது. அவர் உலகமெங்கும் அவர் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறார். உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிக்கும்படியாய் அவருடைய கண்கள் சுற்றி திரிகிறதப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் பயத்துடனே கர்த்தரை சேவிக்கக்கூடிய இருதயத்தை என் தேவன் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வளர தேவன் ஒவ்வொருத்தருக்கு கிருபை தாருங்க கர்த்தாவே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசுவே, இயேசு கிறிஸ்துவை தரிஸ் தரிசிப்பதின் மூலமாக, பரிசுத்தமாய் வாழ்வதின் மூலமாக பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தை கண்டுகொள்ள முடியும் என்பதை எல்லா ஜனங்களும் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே அவருடைய கண்களை நீ திறக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
இந்த வா இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு தேவ பயத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நேரத்தில் யாராவது பலவீனத்தோடு, வியாதியோடு, வருத்தத்தோடு இருக்கிறவர்கள் உண்டானால் தேவன் அவர்களுக்கு பரிபூர்ணமான சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, மகத்துவமுள்ள காரியங்களை செய்கிறவரே, அதிசயங்களை செய்கிறவரே, இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் பிரகாசிக்கப்படட்டும் ஆண்டவரே, பரிசுத்தமாகட்டும். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் பிரகாசிக்கிறார்கள். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டு. அந்த விடுதலை எதுவானாலும் என் தேவன் விடுவித்து காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கொஞ்ச காலம், இந்த கொஞ்ச காலத்தில் ஆண்டவருக்காக ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ, விசுவாசத்தோடு வாழ, நித்திய ஜீவனுக்கு போகிற பாதையிலே நடக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. வியாதி வருத்தங்கள்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். சத்துரு போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரை உண்மையாய் உத்தமமாய் சேவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டு, வெற்றி உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆண்டவரே விடுதலை உண்டு, வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு. ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளக்கூடிய கிருபையை தேவன் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் கர்த்தர் பாதுகாத்த மேலான கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். என்னிடத்தில் ஜெபித்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துவீராக. விசுவாசத்தில் தைரியமாய் உறுதியாய் வாழ கிருபை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.